மொட்டையடிச்சு வெறும் டவுசரோட அவமானப்பட்ட சசிகுமார் இன்னைக்கு பெரிய டைரக்டர். ஆனா அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த கொடுமை தெரியுமா? இத கேட்டா ஷாக் ஆயிடுறீங்க. நம்ம சசிகுமார் சார் ஆரம்பத்துல இயக்குனர் பாலா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்த புதுசு. அப்பதான் விக்ரம் நடிச்ச சேது பட ஷூட்டிங் நடக்குது. அந்த படத்துல மனநல காப்பக சீன் ஒன்னு வரும். அங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பத்தலன்னு பாலா சார் சசிகுமாரை கூப்பிட்டு நீயும் மொட்டை அடிச்சிட்டு டவுசரோட போய் உட்காருன்னு சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாம அவரும் நடிச்சாரு. அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிற கெத்தே இல்லாம மொட்டையோட உட்கார்ந்திருந்தவரை பார்த்து அங்க இருந்த மத்தவங்க, டேய் நீயும் எங்கள மாதிரி நடிக்க வந்தவன் தானே, அப்புறம் எதுக்கு எங்களை அதிகாரம் பண்றன்னு அசிங்கப்படுத்திருக்காங்க. யாரும் பேச்ச கேட்காததால சசிகுமார் ஒரு ஐடியா பண்ணாரு. அங்க இருந்த கிளாப் போர்டை தூக்கி கையில வச்சுக்கிட்டாராம். இங்க பாருடா, நான் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு அந்த போர்டை காட்டி காட்டியே வேலை வாங்கியிருக்காரு. அந்த அவமானத்தை அவர் ஒரு மாசான மொமெண்டா மாத்துனது தான் ஹைலைட். வெற்றிக்கு பின்னாடி 1000 அவமானங்கள் இருக்கும்னு சசிகுமார் லைஃப்ல இருந்து கத்துக்கலாம். அடுத்த முறை சேது படம் பார்க்கும்போது அந்த சீனை கவனிச்சு பாருங்க. உங்க வேலையில உங்களை யாராவது இப்படி சின்னத்தனமா எடை போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி சினிமா சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதான் சொன்னேன், மொட்டையடிச்சு அவமானப்பட்ட சசிகுமார்.